ஷங்கர் கமல்ஹாசன் கூட்டணியில் உருவான இந்தியன் டூ திரைப்படம் பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே திரைக்கு வந்துள்ளது. கமல் ரசிகர்கள் திரையரங்குகள் முன்பு பட்டாசுகளை வெடித்து ஆரவாரம் செய்து வருகிறார்கள். ஷங்கர் கமல்ஹாசன் கூட்டணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது இந்தியன். இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதே கூட்டணி இந்தியன் டூ படத்திற்காக இணைந்துள்ளது. இதில் கமல்ஹாசனுடன் காஜல் அகர்வால், சித்தார்த், பாபி சிம்ஹா, எஸ் ஜே சூர்யா, மறைந்த நடிகர்கள் விவேக், மனோபாலா, நெடுமுடி வேணு உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். முதல் பாகத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்த நிலையில் இரண்டு மற்றும் மூன்றாம் பாகங்களுக்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்ட இந்தியன் டூ படத்தின் படப்பிடிப்பு தொழில்நுட்ப கலைஞர் உயிரிழந்தது, கொரோனா ஊரடங்கு என பல இடர்களை தாண்டி ஐந்தரை ஆண்டுகளுக்கு பிறகு உலகம் முழுவதும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் வெளியாகியுள்ளது. சென்னையில் காசி, ரோஹிணி, கமலா, சத்யம் உள்ளிட்ட திரையரங்குகளில் வெளியான இந்தியன் டூ படத்தை ரசிகர்கள் பட்டாசுகளை வெடித்து கொண்டாடினர்.
இதை பார்த்துட்டு இருக்க பல கோடி மக்கள்ல ஒருத்தரா நானும் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன் அஹ் கமல் சார் படத்தை பார்க்கறதுக்காக, சங்கர் சார் படத்தை பார்க்கறதுக்காக. அஹ் வழக்கம் போல அவர் மிகப்பெரிய சர்ப்ரைசஸை கொடுப்பார்னே நான் நம்புறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், படக்குழுவிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சென்னை சத்யம் திரையரங்கில் நடிகர்கள் கமல்ஹாசன், சித்தார்த், அவரது காதலியும் நடிகையுமான அதித்தி ராவ் உள்ளிட்டோர் இந்தியன் டூ திரைப்படத்தை பார்த்தனர். திரையரங்கிற்கு வந்த நடிகர்களுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். இயக்குனர் சங்கரின் மனைவி ஈஸ்வரி, மகள் அதித்தி சங்கர், நடிகர் பாபி சிம்ஹா உள்ளிட்டோர் காசி திரையரங்கிற்கு வந்து இந்தியன் டூ திரைப்படத்தை பார்த்தனர். நடிகர் ரோபோ சங்கர் கமலா திரையரங்கிற்கு சென்று படத்தை பார்த்தார்.
இந்தியன் ஒன்று நான் மதுரையில் பார்த்தேன் இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதே இந்தியன் ஒன்று ரீ ரிலீஸையும் உள்ள கிராக்கர்ஸோடு கொண்டாடணும் சேஃப்டியாக. ஏன்னா நாங்கள் நேர்மையினுடைய கொம்பனுடைய வாரிசு பிள்ளைகள். அதனால் கரெக்டான பெர்மிஷன் வாங்கி ஃப்ளெக்ஸ் வைக்கிறதுக்கு கார்பரேஷனில் பேசி, போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசி, வெடி வைக்கிறதா இருந்தாலும் பப்ளிக் நியூசன்ஸ் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அழகான முறையில் கொண்டாடுறோம்.
இதனிடையே பார்த்திபன் இயக்கியுள்ள டீன்ஸ் திரைப்படமும் இன்று திரைக்கு வந்துள்ளது. ஒத்த செருப்பு, இரவை நிழல் படங்களை தொடர்ந்து பார்த்திபன் இயக்கத்தில் சிறுவர்களை வைத்து பேய் திரைப்படமாக இது எடுக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.